ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா. இன்றைக்கி நான் வேலைக்கு வந்துட்டேங்க. வீட்டிலேருந்து கிளம்புனதோ ஏழு மணி, ஆனால் காட்டுக்கு வந்ததோ ஒம்பது மணி. சாரிங்க, காட்டுக்கெல்லாம் வரலைங்க இன்றைக்கி. இன்றைக்கி வேலை பார்த்தீங்கன்னா மட்டமில்ல. ஆமாங்க, மட்டமில்ல தான் இன்றைக்கி வேலை சொல்லியிருக்காங்க. அங்கே தான் நாங்கள் வந்திருக்கேன். இந்த மட்டமில்ல உரிக்கிற இடத்துல இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க. ஆமாங்க, ஒரு நிமிஷம் நம்மளால் வெயில் நிற்கவே முடியாது. ஆனால் அந்த காய் முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வெயில் தான் நின்று ஆகணும். எல்லா இடத்துலையும் எல்லா மட்டமில்லையும் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சில இடத்துல மாறுபடும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயில் தான் காய் கொட்டி வச்சுருக்காங்க. வேறு இடமும் அங்கே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வசி போட்டிருக்கேன். நான் போடும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக நிழல்ல இருந்துச்சு. இது காலையில் நேரம் அப்படிங்கிறதுனால நமக்கு டைம் கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி தாங்க அங்கேருந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துலேயே காணாமல் போயிடுச்சு. இந்த இடத்துல இன்னொரு பிரச்சனை எனக்கு இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஈரமாக இருந்துச்சு. எனக்கு ஈரமாக தான் பிரச்சனை இல்லை, ஏன்னா ரெண்டு கம்பி இருக்குது. நான் அந்த ரெண்டு கம்பி வச்சு ஜாயிண்ட் போட்டு நான் உரிச்சுக்குவேன். ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழியும் குண்டுமாக இருந்துச்சு. முன்னங்கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழியிலையும் பின்னங்கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேடாகவும் இருந்துச்சு. அது கொஞ்சம் சிரமமாகவும் இருந்துச்சு கொஞ்சம் நேரம் காய் உரிக்கிறதுக்கு. வெயில் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் வந்தோம். ஒம்பதே காலுக்கு அந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே தண்ணி தாகம் அடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காய் நூறு காய் இதை உரிச்சிருப்போம். அந்த நூறு காய்க்கு ஐம்பது காய்க்கே தண்ணி தாகம் அடிச்சிருச்சோன்னா அப்புறம் வெயில் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வெயிலில் வேலை செய்கிறனால பார்த்தீங்கன்னா யாருனாலையும் பேச முடியாது, பேசுறதுக்கு இஷ்டம் இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வெயிலே அதிகமாக இருக்கும்போது நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம்னா அந்த வேலை செய்ய முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா பேசாமல் காய் உரிச்சிட்டு இருந்தோம். கீழே எனக்கு ஒரு ஓலை கிடச்சி அந்த ஓலையை வச்சு கொஞ்சம் நிழல் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அது என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மோட்டர் ரூம் இருந்துச்சு. அந்த மோட்டர் ரூமில் பார்த்தீங்கன்னா சிம் சீட் போட்டிருந்தாங்க. அந்த சிம் சீட்டுக்கும் செவுத்துக்கு ரெண்டு கேப்பில் அந்த ஓலையை சொருகி அப்புறம் நான் காய் உரிக்க ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு வந்து எனக்கு வெயில்லேருந்து கொஞ்சம் நிழல் கிடச்சுன்னு கூட சொல்லலாம். பக்கத்தில் ஒரு தம்பி பாட்டு போட்டிருந்தான் மொபைலில். பாட்டு கேட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து இந்த பாட்டு வேறு வேறு பாட்டு போடு அப்படின்னு சொன்னங்காட்டி அதுக்கு இன்னொரு பையன் சொன்னான், அதுக்கு நான் பாட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு போட்டான். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உச்சி வெயிலில் நாங்களே நிற்க முடியாமல் வேலை செஞ்சுட்ருக்கோம். அந்த டைம் அவன் போட்டான் பாருங்க ஒரு பாட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிலா காயுது நேரம் நல்ல நேரம் அப்படிங்கிற பாட்டு போட்டான். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உச்சி வெயிலில் நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கீங்க, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பாட்டு கேட்டால் உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக பத்தாச்சு. ஒரு பையனை சாப்பாடை வாங்கிட்டு வர சொல்லி கடைக்கு அனுப்பிச்சோம். அவன் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான். நாங்கள் ஒம்பது மணிக்கு தான் வேலைக்கு வந்தோம். ஆனால் பத்து மணிக்கு கரெக்டாக சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒம்பது மணிக்கு தான் வேலைக்கு வந்தோம். ஆனால் ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ஒரு பையனோட வண்டி பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சுன்னு பங்க் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தங்காட்டி கொஞ்சம் நேரம் லேட் ஆச்சு. எப்பவும் போல் பத்து மணிக்கு சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டோம்.
நீ வேலை செய்ய மாட்டீங்களடா.
நோ, நான் இப்பதான் வந்து இப்பதான் சோத்து தின்ன சோத்து தின்னு போய் உரி உரின்னு எங்க போய் உரிக்கிறது?
நீ தான்டா உரிக்க சொல்ற.
நீ தானே சோத்தனை போய் உரிக்கலாம் உரிக்கலாம் இருக்கிற. இந்த தம்பியோட அவங்க மாமா காய் தான் நாங்கள் உரிக்க வந்தோம். சாப்பிட்டு ஒரு நிமிஷம் கூட முழுசாக ஆயிருக்காது, அதுக்குள்ளேயே வாங்க உரிக்கலாம் வாங்க உரிக்கலாம்னு சொன்னால். அதனால் பார்த்தீங்கன்னா நீ போய் மாமா காய் தான் நீ போய் உரி அப்படின்னு சொன்னதுக்கு தான் அவன் இந்த மாதிரி பதில் சொன்னான். நாங்கள் இந்நேரம் உரிச்சிட்டு இருந்த இடத்துல காய் முடிஞ்சுன்னா அடுத்து இந்த இடத்துக்கு தான் வரணும். இந்த இடத்துலையும் வெயில் தான். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து படுதா கட்டி விட்டுருக்காங்க. வெள்ளை சாக்கு பை ஃபுல்லாக விரித்து மேலே கட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிலேருந்து ஓரளவுக்கு தக்காட்டும். மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த வந்து இந்த படுதாங்கிறங்காட்டி அந்த ஹீட் அப்படியே நம்ம மேலே தான் இறங்கும். அது ஒன்று இருக்குது. வெயில் அதிகமாக இருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா நிழல்ல இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு மறுபடியும் வெயிலில் போய் உரிக்கிறதுக்கு யாருக்கும் மனசே இல்லை. ஆனால் வேலைக்கு வந்துட்டோம், வேலைக்கு வந்தால் வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு அரை மனசோடு தான் எல்லோரும் போகிறோம். இதில் தண்ணி பிரச்சனை வேறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு லிட்டர் can மட்டும் நான் மட்டும்தான் கொண்டு வந்தேன், வேறு யாரும் தண்ணி கொண்டு வரல. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நல்ல தண்ணியும் வந்து தீந்துச்சு. தீர்ந்த உடனே என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரில வடக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் சொன்னோம் இந்த மாதிரி தண்ணி வேணும் குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னங்காட்டி அவர் மோட்டார் ஆன் பண்ணி விட்டார். போர் தண்ணி தான் இருந்துச்சு. அந்த தண்ணி தான் நாங்கள் போட தண்ணி குடித்தோம். இன்றைக்கி நாங்கள் உரிக்கிற காய் பார்த்திங்கன்னா மொட்டைக்காய் தான். மொட்டைக்காய் கருப்பு காய் தான் நாங்கள் உரிக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு அண்ணன் கேட்டிருந்தார், அது என்ன காயின்னு சொல்லுங்கள், குடம்புக்காயா மொட்டைக்காயா அப்படின்னு என்ன உரிக்கிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வேண்டி தான் நான் அதை சொல்கிறேன். இந்த கருப்புக்காய் உரிக்கிறதுலையும் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவே நாங்கள் பச்சைக்காய் உரிச்சோம்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் உடையாது, அதே மாதிரி காற்றுக்கும் உடையாது. ஆனால் கருப்புக்காய் உரிச்சோம்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் உடையும், காற்று வீசினாலும் கூட அந்த காற்றுக்கும் உடையும். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் உரிக்க உரிக்க காய் ஃபுல்லாக மட்டை போட்டு மூடிட்டு தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நான் ரெண்டு மூணு செகண்டு தான் வெயிலில் நின்றுருப்பேன். அப்படி வெயில் நிற்கும் போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா என் காலோட ஸ்கின் இருக்கிற மேல் தோல் அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடாச்சு, ரொம்ப எரியிற மாதிரி இருந்துச்சு. அப்போ எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னு நீ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். மணி பன்னெண்டுக்கு மேலே ஆச்சு. ரொம்ப நேரம் வெயிலில் நிற்க முடியலை, எல்லாத்துக்கும் தண்ணி தாகம் அடிச்சிருச்சு, டயர்டும் ஆகிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் ரூமில் சுவிட்ச் ஆன் பண்ணி வர சொல்லி அப்புறம் மோட்டாரில் தண்ணி வந்துச்சு. அந்த தண்ணியை பிடிச்சி தான் குடித்தோம். அப்புறம் ரொம்பவே டயர்டானங்க பார்த்திங்கன்னா டீ சொல்லி விட்டுறலாம் அப்படின்ட்டு டீயும் சொல்லி விட்டோம். அப்புறம் இந்த இடத்துல வேலை முடிஞ்சிச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு போட்டிருக்க இடத்துல பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அது காய் எண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா டீயும் வந்துருச்சு. கொஞ்சம் நேரத்தில் டீயும் வந்துருச்சு. இந்த காயை பார்த்திங்கன்னா எண்ணி மட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தார்பாய் கொடுத்துருக்காங்க. அந்த தார்பாய் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு வந்து வசி போகிறதுக்கு முன்னாடி டீ ஆறிடும் அப்படின்ட்டு டீயை குடிச்சிட்டு பலகாரம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வசி போட ஆரம்பித்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கரண்ட் லைன் வேறு போகுது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரோ மார்க் காட்டலாம், அந்த இடத்துல கரண்ட் லைன் போகுது. பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சென்டரில் அந்த லைன் போகுது. கரெக்டாக எங்கேன்னு கரெக்டாக தெரியல. பார்த்து சூதனமாக தான் இந்த இடத்துல வசி போட்டோம். கரண்ட் லைன் கீழே போகிறனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக வசி போட முடியல. நான் பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்துட்டேன். எனக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காரை இருக்குது. காரைக்கு முன்னாடி லைட்டாக குழி மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து வசி போட்டேன். ஒரு பத்து காய் தான் உரிச்சிருப்பேன். சுத்தமாக உரிக்க முடியல. சுத்தமாக அந்த இடத்துல நிற்கவே முடியலைங்க. ஃபுல்லாக வேர்த்துச்சு. நான் போட்டிருந்த பனியன் கூட ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கையில் பட்டுருச்சுங்க வசி.
பெருசாக இல்லை, லைட்டாக தான் பட்டுச்சு. ஆனால் ரத்தம் நிற்கல, ரொம்ப நேரம் ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. அங்கேருந்து யாருக்கும் பெருசாக இதை பற்றி தெரியாது. நான் யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. முன்னாடி உரிச்சது கூட டேரெக்டாக வெயிலில் காய போட்டிருந்தாங்க. அந்த டேரெக்டாக அந்த வெயில் நம்ம மேலே விழும்போது கொஞ்சம் காற்றடிக்கும் போது பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை நமக்கு. ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே படுதா போட்டிருக்காங்க, ஓகே, நிழலாக இருக்குது, அதுக்கு ஒரு மாற்றமும் சொல்லலை, நல்லா இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த படுதா கீழால் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் படுதா. வெயிலில் பிளாஸ்டிக் பிளா பிளாஸ்டிக் பையில் பார்த்தீங்கன்னா வெயில் படும்போது அதோட ஹீட்டு டேரெக்டாக கீழே தான் விழுகும். அப்படி தான் எங்கள் மேலே விழுந்துச்சு. ரொம்பவே வந்து என்னால் நிற்க முடியல, ரொம்ப வேர்த்து கொட்டுச்சு அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு வந்துட்டேன். சுத்தமாக முடியலைங்க, யாருனாலையும் முடியல, ரொம்பவே டயர்டாகிட்டாங்க. அந்த ஹீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட முதுகு செவந்துருச்சு, மூஞ்சி ஃபுல்லாக செவந்துருச்சு அந்த ஹீட்டுக்கு. அப்போ எந்த அளவுக்கு அந்த ஹீட் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆளுக்கு இரநூறு காய் தான் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்து குடிச்சிக்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்குல்ல, வெயிலும் இருக்குது, டீ வாங்கிட்டு வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு டீ வாங்க அனுப்பிச்சுட்டு இப்போ இருக்கிற காயை எல்லோரும் சேர்ந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லோரும் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து ஒரு குமியாக இருந்துச்சுன்னா அதிகமாக தெரியும். எல்லோரும் பிரிச்சுட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல காய் கம்மியாக இருக்க மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலையும் டக்குன்னு ஆயிரும். டீ வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அப்புறம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா காய் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் எண்ணலாம் அப்படின்னு காய் எண்ணவும் ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு பையன் ஒன்று சொன்னான். அவன் யாருன்னு சொல்ல விரும்பலை, அவன் பேர் என்னன்னு சொல்ல விரும்பலை நான். ஆனால் அவன் என்ன சொன்னான்னு மட்டும் நான் சொல்கிறேன், அதை கேளுங்க, கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அந்த பையன் எங்கள் ஊரில் இருக்கிற ஏதோ ஒரு கடையில் போய் கொசுப்பத்தி வாங்கியிருக்கான். அந்த கொசுப்பத்தியோட ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி அதை எப்படி கம்மியாக வாங்கலான்னு ஒரு ஐடியா சொன்னான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக போய் விவசாயிகள்கிட்டயே அந்த பொருளை நம்ம வாங்கிக்கிட்டால் எப்படி நம்ம ரேட் கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டான். கரெக்டு தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த விவசாயி கொசுபத்தி உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, கொசுபத்தி எந்த விவசாயி உற்பத்தி செய்ய மாட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வேலை முடிஞ்சுங்க. வேலை முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கணக்கு சொல்லிவிட்டு அந்த காய் ஃபுல்லாக மட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் படுதா எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்புறம் கை கால் மூஞ்சி கழுவிட்டு அப்புறம் வேலை முடிஞ்சு கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா மன்னூர் மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்டுகிட்ட வர சொல்லிட்டாங்க. கணக்கு வந்து அங்கே வந்து தர்றேன் அப்படின்னாங்க. அதனால் அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ம நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆச்சுங்க. கரெக்டாக அஞ்சு முப்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். வேலை முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரைக்கு முடிஞ்சுங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது அஞ்சாயிருச்சு. இங்கே வந்து கணக்கு வாங்க உட்காரும்போது பார்த்தீங்கன்னா டீ குடிக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி ஒரு அஞ்சரை இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உட்காந்துட்டு தான் இருந்தோம். எங்களால் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு நின்று கணக்கு வாங்குறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அந்த சைடு ரோட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா நான் பேக்கரியில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். என்னடா பண்ணுறது, ஒரு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணும். அது மூலியமாக நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி நைட் ஏழு மணிக்கு வீ ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.